நம்ம சேலம் மாவட்டத்தை சுற்றிங்க நிறைய பேர் வந்து தேங்காய் வாங்கி உடச்சி கொப்பரையை உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறீங்க. அவங்க எல்லாமேங்க கொப்பரை எங்கே கொண்டு போய் விற்றா நல்ல விலை கிடைக்கும் அப்படிங்கிற தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாமுங்க. வார வாரங்க திங்கக்கிழமையும் வியாழக்கிழமைங்க நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஓமலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க கொப்பரை தேங்காய் ஏலம் நடக்கு நடக்குதுங்க. இங்கே விவசாயிகள் வந்துங்க நேரடியாக கொப்பரை கொண்டாந்து ஏலத்தில் வச்சுருவாங்க. வியாபாரிகள் வந்துங்க ஒவ்வொரு லாட்டாக பார்த்துங்க விலையை குறித்து போடுவாங்க. எந்த வியாபாரி அதிக விலை கொடுக்குறாங்களோ அந்த வியாபாரிக்கு விவசாயி கொண்டு வந்த கொப்பரை வந்து அலாட் ஆகுங்க. அந்த வியாபாரி கொடுத்த விலை வந்து போதுமானதாக இருந்தால் விவசாயி ஒப்புதலோடு வந்து அந்த கொப்பரையை வந்து வியாபாரிக்கு விற்றுருவாங்க. அதன்படி இங்கே இந்த வாரங்க, அதாவது ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நூற்றி பதினேழு மூட்டைகள்லைங்க நாலாயிரத்தி நூற்றி பதினஞ்சு கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக எழுபது ரூபா பத்தொம்போது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக இரநூத்தி ரெண்டு ரூபா அஞ்சு காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. மொத்தமாக ஏழு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு கொப்பரை விற்பனை நடந்திருக்குதுங்க. இந்த தகவலை அனைவருக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.